இப்போ நான் சொல்ல போகிறது வந்து கலங்காத மனசை கூட கலங்கடிக்கிற ஒரு பதிவு தான் இது. ஏன்னா நானே ரொம்ப கதறி கதறி அழுத ஒரு பதிவாயிடுச்சு. இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள், பிடிக்காதவங்க மேலே தள்ளி விட்டு போயிடுங்க. இப்போ மாவட்ட அளவில் கரண்ட்டு கொடுக்குற மாவட்ட பொறியியல் கண்காணிப்பாளர் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஆஃபீஸராக இருக்கிற அந்த அண்ணா வந்து +2 வரைக்கும் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அவர் வந்து 10th படிச்சிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து சட்டிப்பானை செய்கிறவர். மண் வாங்கிட்டு வந்து மண் அள்ளிட்டு வந்து மண்ணெல்லாம் குழச்சி சட்டிப்பானை செய்கிறது. இன்றைக்கி மிஷின் வந்துருச்சு என்னன்னு தெரியலிங்க, ஆனால் கையிலேயே சட்டிப்பானை செய்கிறவர் அவர். சட்டிப்பானை செஞ்சு அந்த ஸ்கூலுக்கு முன்னாடியே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாரு. அந்த அண்ணா வந்து 10th படிக்கும் பொழுது எப்படியாவது கஷ்டப்பட்டு இவனை படிக்க வைக்கணும், அந்த சட்டிப்பானையெல்லாம் அப்போ வந்து சேல்ஸ் ஆகாமல் நின்ன ஒரு காலம், நிறைய பிளாஸ்டிக் குடங்கள் எல்லாம் வந்த அந்த காலகட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு அந்த வாத்தியார்கிட்ட. அந்த சார் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அப்பப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் தான், ஒன்றும் பண உதவி எதுவும் பண்ணலன்னு சொன்னார். ஆனால் வந்து இந்த பையன் படிப்பு விஷயத்தில், அந்த தாத்தாவோட பையன் படிப்பு விஷயத்தில் ஐடியா கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் அந்த சார் வந்து நிறையா, அந்த வாத்தியார் வந்து நிறையா செஞ்சுருக்கிறாரு. அப்போ வந்து சொல்லியிருக்கிறாரு, என் பையன் நல்லா படிக்க வச்சு மேலே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சார் சொல்லியிருக்கிறாரு, +2 படிக்க வச்சு காலேஜ்லாம் படிக்க வைக்கிறது உங்களால் முடியாது, நிறைய பணம் செலவாகும், அதனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், பாலிடெக்னிக்கில் சேர்த்து விட்டுறலாம். அவன் வந்து 422 மார்க் எடுத்தாரான் 10th முடிச்சு 500க்கு, அதனால் பாலிடெக்னிக்கில் சேர்த்து விட்டுறலாம், அதுக்கப்புறம் வந்து அவன் பிக்கப் பண்ணிக்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாலிடெக்னிக் முடித்து வந்த உடனே இந்த மின்சாரம் கொடுக்குற அந்த துறையில் வந்து வேலை கிடச்சிருக்குது. குழி வெட்டுற வேலை தானா, ஆனால் கம்பனேட்டுற குழி வெட்டுற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அப்படி தான் கொடுத்தாங்களாம். ஆனால் கவர்மெண்ட் போஸ்டிங் அதில் சேர்ந்துருக்கிறாரு அந்த அண்ணா. அப்புறம் திருப்பி ஏதோ பரீட்சை எழுத சொல்லியிருக்கிறாரு அந்த சார். அப்புறம் அதை படித்து பரீட்சை எழுதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி அவருடைய ரேஞ்ச் வந்து மாவட்ட அளவில் வீட்டுக்கோ கிணத்துக்கோ கடைக்கோ எதுக்கு வேணால் கரண்ட்டு கொடுக்கறது அவர் வேலை. அந்த மாதிரி இருக்கிற பெரிய போஸ்டிங்கில், பச்சைங்களை கையெழுத்து பண்ணுற பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாரு. அவருடைய அப்பா வந்து அதுக்கப்புறம் சாரு ரிட்டையர் ஆகிட்டார், வாத்தியார் ரிட்டையர் ஆகிட்டார். அந்த வாத்தியார்கிட்ட வந்து ஒரு பஞ்சாயத்து கொண்டு வந்திருக்கிறாரு அவங்க மகன். எங்கள் அப்பா இனிமேல் சட்டிப்பானை செய்ய வேண்டாம், ஓரளவுக்கு நானும் சம்பாதிக்கிறேன். அவர் கூட பிறந்தவங்க 2 பொட்டை பிள்ளைங்க, அவங்க வந்து வேறு ஸ்கூலில், அவங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்க. அவங்கள வந்து டீச்சர் ட்ரைனிங் படிக்க சொன்னாராம். அப்போ டீச்சர் ட்ரைனிங் இருந்தது, டீச்சர் ட்ரைனிங் படித்து அவங்க 2 பேரும் டீச்சர் ஆகிட்டாங்க. 5வது வரைக்கும் இருக்கிற ஸ்கூலில் அவங்க வந்து ஹெட்மாஸ்டராக இருக்கிறாங்க 2 பேருமே. அந்த மாதிரி அவங்க லைஃப் நல்லா செட்டில்டு பண்ணிட்டாரு. அந்த பெரியவர் வந்து 3 பிள்ளைங்களையும் சட்டிப்பானை பண்ணி வச்சே வந்து படிக்க வச்சுருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழித்து அவங்க அந்த பெரியவருடைய ஒய்ஃபும் இறந்துட்டாங்க, அந்த தாத்தாவோட ஒய்ஃபும் இறந்துட்டாங்க. இருந்தாலும் தனி மனுஷனாக கஷ்டப்பட்டு சட்டிப்பானை செஞ்சு சேல்ஸ் பண்ணி அதில் வர்ற பணத்தில் தான் பிள்ளைங்களை மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில், மதியானம் கவர்மெண்ட் ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவாங்களாம். அப்படியே வந்து கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சுருந்துருக்கிறாரு. அப்புறம் வந்து எல்லாம் நல்லா செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கரண்ட் ஆஃபீஸர் வந்து அந்த வாத்தியார்கிட்ட போய் சொன்னாராம், இனிமேல் எங்கள் அப்பா சட்டிப்பானை செய்ய வேண்டாம்னு சொல்லுங்கள், நான் நல்லா எங்கள் அப்பாவை பார்த்துக்கிறேன், அவர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றாரோ அப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சட்டிப்பானை செய்கிற தாத்தா சொல்லிட்டாராம், நான் சின்ன வயசுலேருந்து இந்த மண் இல்லைன்னா எனக்கு சாப்பாடே கிடையாது, நான் சட்டிப்பானை செஞ்சு போட்டு தான் ஒரு நேரம் பள்ளிக்கூடத்தில் சாப்பாடு சாப்பிட்டு இந்த 3 பிள்ளைங்களும் வளர்ந்தாங்க. ஆனால் 2 நேரம் சாப்பாடு இந்த மண்ணு தான் எனக்கு போட்டுச்சு. நான் மண் அள்ளிட்டு வந்து நைட்டு எல்லாம் வந்து பிசைஞ்சு வச்சுருந்து சட்டிப்பானை செஞ்சு தான் நான் வந்து என் வாழ்க்கையே இதில் தான் ஓடிச்சு. நான் என்னால் சட்டிப்பானை செய்யாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவர் வந்து சரி ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட நேரம் மட்டும் சட்டிப்பானை செஞ்சுட்டு இது பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவரை நான் பார்த்துருக்குறேன். எனக்கு அவர் நல்லா தெரியும், நல்லா பேசுவார் அந்த தாத்தா. இந்த முழுக்கை பனியன்னு சொல்லுவாங்கள்ல, கலர் கலராக இருக்கும் அப்படிலாம், அது வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும் ஃபுல்லும் முதுகெல்லாம் அந்த மாதிரி போட்டுக்கிட்டு தான் இருப்பார். அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலுக்கு முன்னாடி தான் சட்டிப்பானை செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அப்படி வந்து எப்போ பார்த்தாலும் வந்து அப்பா மகனுக்கு நடுவில், மகனுக்கு வந்து அப்பாவை வந்து நல்லா வச்சு பார்த்துக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரொம்ப போராடி இருக்கிறாரு. அந்த வாத்தியார் தான் 2 பேர்த்துக்கும் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் வாத்தியார் எவ்வளோ சொல்லியும் அந்த தாத்தா கேட்கலையாம். அப்படி இருக்கும்போது ஆதார் அட்டை வந்துச்சு இல்லைங்களா, அது வந்து இப்போ 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆதார் அட்டை வந்தப்போ ஆதார் அட்டை வந்து அவருக்கு அந்த தாத்தாவுக்கு வந்து இங்கே அவங்க ஊரில் வந்து வச்சு இருந்தப்போ ரேகை உழுவலன்னு சொல்லிட்டு ஏதோ மிஷினில் ரிப்பேரு, நீங்கள் வந்து பேங்க்கில் ஆதார் அட்டை எடுப்பாங்க, நீங்கள் அங்கே போய் எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அங்கே போயிருக்கிறாங்க. இந்த வராதவங்களுக்கெல்லாம் அட்டை வர்றது இல்லைங்களா பேங்க்கில், அங்கே போய் ஆதார் கார்டில் வைக்கும் போது ரேகை உழுவல. அவர் ஆனால் அவங்க மகனுக்கு வந்து தெரியாதான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியல. அவங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, பெரிய ஆஃபீஸர் இல்லைங்களா, அவரோட அப்பா இல்லையா, அதனால் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி ரேகை உழுவலை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்னமோ நினச்சிக்கிட்டு என்ன ரேகை உழுவலை, அங்கேயும் உழுவலை இங்கேயும் உழுவலைன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. பேங்க்கில் வந்து பார்த்தப்ப அவங்க அப்பா கையில் ரேகையே இல்லையாம். அவங்க வந்து ரேகையே இல்லைங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அத்தனை பேர் சுற்றி 100 பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி கூட பார்க்காம கற்று கத்துன்னு கத்திட்டாராம் அவங்க மகன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, ரேகையே வந்து சொல்கிறாரு, உள்ளங்கை ரேகை கூட இல்லை, அந்த அளவுக்கு ரேகையே இல்லைங்க, ஆதாரம் எங்களால் எடுக்க முடியாது இவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கதறு கதர்னு கதறி எழுதிட்டு வரோம், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வாத்தியார்கிட்ட திருப்பியும் போய் ரேகையே கையில் தேஞ்சு போகிற அளவுக்கு ஒரு உழைச்சிட்டாரு, இதுக்கு மாதிரி இவர் உழைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வேலைக்கு போகல, நான் வேலையை ரிசைன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெரிய போஸ்டிங்கடா இதை போய் ரிசைன் பண்ணுறேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாத்தியாருடைய பையன் வந்து இவருடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. இந்த சட்டி அந்த பொறியாளருடைய அசிஸ்டண்ட் அவர். ஆனால் எல்லோரும் அவங்கவுங்க ஆஃபீஸர் தானே, எல்லாருமே நல்லா இருக்காங்க. அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ பெரிய போஸ்டிங் இது, அவனுக்கே ப்ரமோஷன் கிடச்சா தான் உன் இடத்துக்கு வர முடியும், நீ போய் ரிசைன் பண்ணுறங்கிறன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த தாத்தாவை வந்து ஆதார் அட்டை வர்ற காலத்தில் தான் சட்டி பானை எதுவும் செய்ய வேண்டாம், அமைதியாக வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டு சார் வந்து பயங்கரமாக திட்டி வீட்டில் உட்கார வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்புறம் வந்து அப்புறமும் தாத்தா வந்து அடங்கவே இல்லையா. சும்மா கேட்குறவங்களுக்கு இந்த அலங்கார ஜாடி செய்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து பக்கத்தில் கம்பெனி வச்சு நடத்திருந்துருக்குறாங்க. அலங்கார ஜாடி செய்கிறவங்க அந்த கம்பெனியில் போய் சேர்ந்துக்கிட்டாராம். நான் அவர் ஐடியா கொடுக்கறது செய்கிறது, நான் ஐடியா மட்டும் கொடுக்குறேன், இந்த பதத்தில் செய்யுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் வந்து கையில் மண்ணை தொட மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி எது ஏதோ இதெல்லாம் சொல்லி அவர் அந்த மண்ணை விடவே மாட்டேன்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவுற அந்த கேரக்டராக போயிட்டார். அது போய் அங்கே அவங்களுக்கு ஏதோ ஐடியா கொடுத்துட்டு அவர் போகும்போது காரில் விட்டுட்டு போவாராம், வரும்போது கூட்டிகிட்டு வந்துடுவாராம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த தாத்தா வந்து இறந்துட்டாருங்க.
அந்த தாத்தா இறந்த ஒரு மகன் வந்து ஒரு அப்பா சாவுக்கு, அதுவும் அவருக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. அவருக்கு கல்யாணம், அவங்க ஒய்ஃப் வந்து டீச்சராக இருக்கிறாங்க, அவங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் டீச்சராக இருக்கிறாங்க. இவரும் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாரு, நல்ல wealth, health, wealth, settled family அந்த மாதிரி இருக்கிறாரு. ஆனால் ஒரு அப்பா சாவுக்கு ஒரு மகன் இந்த அளவுக்கு அழுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். கதறி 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 அழுவுறாரு. அவர் வந்து இன்ன பொம்பளைங்க தான் வந்து சொல்லி சொல்லி அழுவாங்க. அவர் வந்து அந்த கையை வந்து விடவே இல்லைங்க. எல்லாம் வந்து இந்த ஐஸ்க்கு பெட்டி இருக்குதுல்ல, புணம் வைக்கிற பெட்டி, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் காலையில் 11 மணிக்கு காய்கறி கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சேரில் உட்காந்தாராம். அவங்க மகன் போய் தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ளே இறந்துட்டாராம். நல்லா சாவு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே சேர்லேயே உட்காந்து கண்ணை மூடிட்டார், அவ்வளோதான். எதுவும் எந்த விதமான வழி இல்லை, எதுவும் இல்லை, அப்படியே. ஆனால் அவங்க மகனால் வந்து அவங்க அப்பா செத்ததை ஏற்றுக்கவே முடியல. அந்த பெட்டியெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க, நான் போயிருந்தேன். அதில் வைக்கிறதுக்கே அவங்க மகன் விடலை. நான் கொஞ்சம் நேரம் எங்கள் அப்பாவை வந்து தொட்டு கட்டி பிடிச்சி நான் அழுதுக்கிறேன், அதில் வைக்காதீங்க, வச்சு மூடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க பொண்ணுங்க கூட ஒன்றும் பெருசாக அலட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இவர் வந்து எதுக்கு தான் அழுதாரோ அந்த சார் வந்துட்டார். சார் வந்ததுக்கப்புறம் அவர் சார் வந்து திட்டுவாராம் எப்போ பார்த்தாலும், உங்களுக்கு பஞ்சாயத்து நான் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும்போது கூட வந்து நான் இவ்வளவு கத்தி நான் வந்து டென்ஷன் ஆகலை. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் எத்தனையோ பேர் என்கிட்ட படித்த பிள்ளைங்களோட அப்பா அம்மா வந்து சோறு போட மாட்டேங்கிறான், சாப்பாட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்கள் சொல்லி கொஞ்சம் வாங்கி கொடுங்கன்னு கேட்டவங்க தான் அதிகம். ஆனால் நான் நல்லா பார்த்துக்கிறேன், இவரை கம்முன்னு இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன மகன் நீ மட்டும்தான்டா. அதே மாதிரி நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்ச ஒரு அப்பாவும் இவர் மட்டும்தான். இந்த மாதிரி நான் அப்பா மகனை பார்த்ததே இல்லை. ஆனால் உங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பஞ்சாயத்து பண்ணியே நான் இழைச்சி போயிடுவேன் நாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாராம். அவர் வந்திருந்தார் இதுக்கு, அப்படி அழுகுறாரு. எங்கள் பஞ்சாயத்து பண்ணி என்னால் முடிவு பண்ண முடியலன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் போயிட்டார், பஞ்சாயத்து இனிமேல் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதறி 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 அழுகுறாரு. அந்த கையை வந்து கடைசி வரைக்கும் ரேகையே இல்லாமல் தேஞ்சு போன ஒரு கை எங்கள் அப்பா கை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ பேசக்கூட முடியல, அவ்வளோ அழுக வருது. அப்படி வந்து அழுதார். அவர் வந்து அழுகும் போது எல்லாருமே மேக்ஸிமம் ஃபார்மாலிட்டிக்கு அழுவாங்க, அப்புறம் தள்ளி நின்றுக்குவாங்க. ஆனால் அங்கே வந்திருந்தவங்க அத்தனை பேரும் ஒரு 1000 பேர் இருப்பாங்க, அத்தனை பேருமே அழுதாங்க, பயங்கரமாக அழுதாங்க. இந்த கை வந்து என்னை உருவாக்கி விட்ட கை, என்னை கடைசி வரைக்குமே வந்து உழைச்சே போன கை. கடைசியாக கூட ஒரு மணி நேரம் கூட எங்கள் அப்பா வந்து எனக்கு இது வேணும், தண்ணி வேணும் அப்படின்னு சொன்னதில்லை. அப்படின்னா நெஞ்சடிக்கிற மாதிரி இருக்குதுடா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு மட்டும் சொன்னார். நான் தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுக்கறதுக்குள்ளே அவர் செத்துட்டார். எப்பவுமே கேட்டதில்லை, எதுவுமே என்கிட்ட வேணும்னு கேட்கவே மாட்டார். அந்த ஓட்ட போட்ட பனியன் மட்டும்தான் போட்டுட்டு இருப்பார். கடைசி வரைக்கும் அந்த மண்ணை பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த கையிலேயே வந்து ரேகையே நடுவில் நான் அப்புறம் வந்து ரொம்ப நேரம் கழித்து போய் பார்த்தேன் அந்த கையை. அவர் சார்கிட்ட வந்து ரொம்ப அழுதுட்டு இது பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கொஞ்ச நேரம் கூட கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு கூட அவர் உட்காரவே இல்லைங்க. அந்த கை பெருவிரல்ல கட்டியிருந்தாங்க. விலகி பார்த்தா உண்மையிலேயே சொல்கிறேங்க, அந்த நடுவில் இருக்கிற ரேகை கூட இல்லைங்க அவர் கையில், அந்த பெரியவர் கையில் நடுவில் இருக்கிற ரேகை கூட இல்லை.
அந்த அளவுக்கு உழைக்க முடியுமா? ரேகையே அழிஞ்சு போகிற அளவுக்கு உழைக்க முடியுமாங்கிறது வந்து எனக்கே தெரியல. ரேகை அழிஞ்சு போயிருங்கிறது கூட தெரியல. நான் உழைக்க உழைக்க ரேகை வளர்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன் நான். எனக்கு தெரியல. ஆனால் வந்து ரேகையே அழிஞ்சிருச்சு, நடுவில் இருக்கிற ரேகை கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவர் உழைச்சிருக்கிறாருங்கிறது வந்து அவன் மகனை பயங்கரமாக பாதிச்சிருக்குது. அவர் வந்து சாமானியமாலாம் அழுவலைங்க, ஃபார்மாலிட்டிக்கெலாம் அழுவலை. ஃபார்மாலிட்டிக்கு யாருக்கும் இளவு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க, கை கொடுப்பாங்க, அந்த மாதிரியும் கொடுக்கல. யாரோ வராங்க யாரோ போகிறாங்க, எதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, எங்கள் அப்பா செத்து போயிட்டார் அவ்வளோதான். அப்படி அழுகுறாரு பயங்கரமாக. அவங்க அக்காவுக்கு வந்து இவரை தேத்துறதே தான் வேலையாக இருக்குது. அவங்க ஒய்ஃப் வந்து அக்கா ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இப்படி கத்துறாரு அப்படின்னு அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க அக்கா வந்து கம்முன்னுறா, என்னடா பண்ணலாம், வயசாயிடுச்சுடா வயசாயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. 82 வயசும் அவருக்கு. அப்படி கத்துறாரு. அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியல. எத்தனை தடவை கெஞ்சிருக்கிறேன், அமைதியாயிரு, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன் சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நான் உழைச்சே தான் தீருவேன்னு சொல்லிட்டு அந்த சட்டிமானை செய்கிற கம்பெனியில் போய், ஆனால் அங்கேயும் போய் மண்ணு தான் பிசைஞ்சிருக்கிறேன், எனக்கு தெரியும். வந்த உடனே வந்துட்டு உடனே காரை நிறுத்தி அவர் கூட்டிகிட்டு வந்த உடனே கையை வாங்கி பார்ப்பாராம், அந்த நெகை கண்ணில் வந்து மண் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. மண் எப்போவுமே இருக்குமா. அப்போ கோவப்படுவாராம், நீ வந்து ஐடியா கொடுக்குறதுக்கு போகிறேன், பதமாக இருக்குதான்னு சொல்கிறதுக்கு போகிறேன், நான் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், என்னை கேட்டு அவங்க ஐடியா தான் கேட்குறாங்க, அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்கன்னு சொன்னேன். ஆனால் வந்து மண்ணு தானே கையில் பட்டிருக்கு, மண்ணை தொடாமல் எப்படிடா ஐடியா கொடுக்க முடியும், பதமே மண்ணை பார்த்து தானே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாராம். அதுக்கு முதல் நாள் கூட அவர் அந்த பொம்மை கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து உழைச்சி கடைசி வரைக்கும் போயிட்டீங்கல்ல. அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் கூட நீங்கள் எனக்கு மகனாக பிறக்கணும், உங்களை நான் வளர்த்து இந்த மாதிரி கொண்டுட்டு வரணும், இந்த மாதிரி அப்பா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க, எனக்கு வந்து நான் செஞ்ச பெரிய புண்ணியம் இன்றைக்கி என்னை விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழுதார் பாருங்க. லேடிஸ் மாதிரியே சொல்லி சொல்லி அழுகுறாருங்க. இல்லை, அவர் பெரிய ஆஃபீஸரு, அவருக்கும் வயசு இருக்கும், கொஞ்சம் வயசுலாம் ஆனவர் தான், அவங்க பிள்ளைங்களாம் பெரிய பெரிய பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. அப்படி அழுகுறாரு. அது வந்து எல்லாருமே லேடிஸ்லாம் வந்து கதறிட்டாங்க அப்படியே, இந்த அளவுக்கு அழுவ முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கதறிட்டாங்க. அப்படி கதறி கதறி சொல்லி சொல்லி அழுகுறாரு. அவர் அதிகமாக சொன்னது அந்த ரேகை தான். சும்மா இருக்க முடியாமல் போய் அப்படியே அமைதியாக பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த கையில் ரேகையே இல்லைங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், வந்து அவர் சொன்னது உண்மைதான். இந்த அளவுக்கு ஒரு அப்பா இருக்கிறாரு அப்படின்னா, அந்த சார்னா அவர் தனியாக உட்காந்துட்டு, அவர் ஒரு பக்கம் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டாரு. அந்த இதோ கையை விடவே இல்லை. அவர் ஒரு பக்கம் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு, இந்த மாதிரி நான் பஞ்சாயத்து பண்ணினதே இல்லை, இந்த மாதிரி அப்பா மகன்லாம் நான் பார்த்தது கூட கிடையாது. அப்படி வந்து அப்பா மேலே ஒரு பாசம், அமைதியாக இருக்க சொல்லுங்கள் சார், அமைதியாக இருக்க சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொன்னது தான் அவன். என்ன வேணும்னு சொல்ல சொல்லுங்கள். புது சொக்காய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அவர் போட்டுக்க மாட்டாராம், பக்கத்தில் யாருக்காவதுக்காவது கொடுத்துருவாராம். துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாம் வந்து இவருக்கு புது சொக்கா வாங்கிட்டு வந்து கொடுத்தா அவர் சொக்கான்னு தான் அவங்க சொன்னாங்க.
புது சொக்காலாம் நான் போட்டுக்க மாட்டேன்டா, நான் போட்டே எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இவரை எப்படி என்னால் திருப்திப்படுத்தி வாழ வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் வருத்தப்படுற ஒரு மகன், கடைசி வரைக்கும் மகனுக்கு பாரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்ச ஒரு அப்பா, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, உறவே விட்டுட்டே போயிட்டீங்க, நீங்கள்லாம் வந்து மகாத்மா பிறவி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சார் வந்து அவர் ஆனால் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இந்த குடும்பத்துக்கு ஐடியா கொடுக்குறதே பெரிய ஹெல்ப் தாங்க. நல்ல ஐடியா கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி படிக்க வைக்க முடியாது காலேஜ் எல்லாம் சேர்த்து வச்சு அப்படின்னு சொல்லி பெண்களை மட்டும் கரெக்டாக டீச்சர் ட்ரைனிங்க்கு +2 முடித்த உடனே நாமக்கல்ல இருக்குதாம்மா டீச்சர் ட்ரைனிங், அதில் தான் அவங்க 2 பேரும் படிச்சிருக்கிறாங்க. நல்ல மார்க் எடுக்க சொல்லியிருக்கிறாரு, அந்த மார்க்கை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அவர் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணாராம். அவங்க டீச்சர் ஆகிட்டாங்க. ஹெல்ப்பாக நல்லா அந்த குடும்பத்தை நல்லா வாழ வச்ச அந்த அவர் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இனிமேலும் நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்கு அப்பா, இனிமேலும் நீங்கள் தான், அவர் உங்ககிட்ட தான் அந்த பொறுப்பையை ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்மந்திங்கெல்லாம் வந்து அந்த சார்கிட்ட தான் சொன்னாங்க. அந்த சாரும் பயங்கரமாக அழுதாருங்க, அழுதுகிட்டே இருந்தார். இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ சீக்கிரம் ஏன் போனீங்க, இவ்வளோ சீக்கிரம். அவங்க மகன்னா அதை மட்டும்தான் சொல்கிறாரு. ஒரு வாய் சாப்பாடு இல்லை, அன்னைக்கு மட்டும்தான் தண்ணி கேட்டேன், வந்த போனேன்னு தான் சொன்னார். வந்தீங்க போனீங்கன்னு அவங்க அப்பாவை சொல்லலை, அவர் சார் சொன்னது, அந்த கரண்ட் ஆஃபீஸர் சொன்னது. என்றைக்குமே ஒரு டம்ளர் தண்ணி கூட அவரே எந்திரிச்சு போய் மொண்டுக்கு வரான். உட்காருப்பா நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், நான் பார்த்துக்க விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி அன்னைக்கு தான் என்னமோ நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குதுன்னு நீ சொல்லும் போதே வந்து எனக்கு வந்து உலகமே சுற்றிருச்சு ஒரு நிமிஷம். ரொம்ப ரொம்ப நான் வந்து ரைட்டாக அனாதையாக விட்டுட்டேன்னு நினச்சேன். நான் திருப்பி தண்ணி கொண்டுட்டு ஓடி வரத்துக்குள்ளே வந்து நான் கொண்டுட்டு அந்த தண்ணி கூட நீ குடிக்கல, என் கையில் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன்ட்டு போயிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதையே தான் சொல்லி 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 அழுகுறாரு. ரேகை தேஞ்சு போச்சு, தண்ணி குடிக்கல, ரேகை தேஞ்சு போச்சு, சாப்பிடல, அதையே தான் சொல்கிறாரு. எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுங்க. நைட்லாம் நான் தூங்கவே இல்லை. என்னுடைய ஒரு வருத்தம் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணிக்கிறேன். எத்தனையோ எத்தனையோ பேர் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஒரு மகன் இருக்கிறாருங்கிறது, பூமியில் இன்னும் எப்படி இந்த மழையெல்லாம் பெய்யுதுங்கிறது அவங்க தான். கடைசியாக இன்னும் எனக்கும் வருத்தமாக இருந்துச்சுங்க. அந்த ஒரு முழுங்கு தண்ணியை குடிச்சிட்டு அவங்க மகன் மடியில் செத்துருந்தா அவர் கொஞ்சம் ஆசுவாசம் அடைஞ்சிருப்பார் போல தெரியுது. அந்த அளவுக்கு அப்படியே ஆவேசப்படுறாரு பயங்கரமாக. ஒரு முழுங்கு தண்ணி கூட குடிக்கல, நான் வரத்துக்குள்ளே செத்து போயிட்டேன், நான் தண்ணி கொண்டு வரத்துக்குள்ளே செத்து போயிட்டேன், நான் தண்ணி கொண்டு வரத்துக்குள்ளே செத்து போயிட்டேன், அதே தான் பாட்டாக பாடினார். என்னுடைய ஆதங்கத்தை உங்கள்கிட்ட கொட்டி தீர்த்துட்டேன். பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா விட்டுருங்க. எல்லாரும் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அப்பா அம்மாவும் நல்லவங்களாக இருங்க.